JK YouTube channel. ஒசூர் அடுத்த வேப்பனம்பள்ளி சட்டமன்ற தொகுதி சூழகிரி ஒன்றியத்திற்குட்பட்ட இந்த ராமந்தொட்டி என்னும் கிராமத்தில் தான் இன்று காலை அதிமுக துணை பொதுச் செயலாளரும் வேப்பநல்லி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி அவர்கள் மத்திய அரசின் நிதியின் கீழ் புதிதாக தார் சாலை சிறுபாலும் அமைப்பது என பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் பல்வேறு இடங்களில் இருந்து பூமி பூஜையில் முதல் நிலவ நிகழ்வாக ராமந்தூரில் பூமி பூஜை செய்ய வந்தார் அப்போது போது அவருக்கு திமுகவினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர் மாநில அரசாக திமுக அரசு இருக்கும் போது எம்எல்ஏ என்கிற முறையில் நீங்கள் பூஜை செய்யக்கூடாது திமுக அரசு இருக்கூடிய திமுகவினரை பூஜை செய்ய வேண்டும் என அதிமுக திமுக பேச்சுவார்த்தை நடந்தது ஒரு கட்டத்தில் கைகளுக்காக மாறிய நிலையில் திமுக செயலை கண்டித்து எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையை கண்டித்து அதிமுக துணை பொதுச் செயலர் கே பி முனுசாமி அவர்கள் தற்போது இந்த வேப்பநிலை சாலையில் சாலை மறியல் ஈடுபட்டு வருகிறார் அவருடன் அதிமுக சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் ஈடுபட்டிருக்கிறார்கள் இதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பூமி பூஜைக்கு கே பி முனுசாமி அவர்கள் செல்ல இருக்கக்கூடிய நிலையில் திமுக சம்பவ இடத்திலே குவிந்திருப்பதால் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் திமுகவினர் ஒரு தரப்பாகவும் அதிமுக ஒரு தரப்பாகவும் இந்த இடத்தில் குவிந்திருக்கக்கூடிய சூழலில் கே பி முனுசாமியின் இந்த சாலை மறியல் போராட்டம் இரண்டு மணி நேரத்தை கடந்திருக்கிறது தற்போது இந்த சாலை மறியல் போராட்டத்தில் கிருஷ்ணகிரி எம்எல்ஏ அசோக்குமாரும் அவர்கள் பங்கேற்றிருக்கிறார் தற்போது ஒசூர் ஏஎஸ்பி அக்ஷய் அனில் வாக்கரே அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வரும் நிலையில் பதற்றமான சூழல் நிலவி இருக்கிறது